என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
அக்டோபர் 5ஆம் நாள் நமது தியானத்திற்கான தலைப்பு உபத்திரவங்களின் வழியாய். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் வசனங்கள் 19 முதல் 28 வரை. நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும். அப்போஸ்தலர் 14:22. பவுலும் பர்னபாவும் லீஸ்திராவில் தெய்வமென போற்ற பெறும் ஒரு நிகழ்வை நேற்று பார்த்தோம். இன்றோ முற்றிலும் மாறி அவர்களை கல்லெறிந்து கொல்ல முயலும் ஒரு நிகழ்வினை பார்க்கிறோம். ஏன்? எப்படி? பவுல் ஒரு பிறவி சப்பானியை நடக்க வைத்து விட்டதால் அவரை மெர்க்குரி தெய்வம் என்று சொல்லி பூமாலை போட்டு எருதுகளை பலியிட வந்தனர். இவர்கள் புறஜாதியார். அடுத்து அதே ஊருக்கு அந்தியோகியாவிலும் இக்கோனியாவிலும் இருந்து யூதர்கள் வந்தனர். அவர்கள் ஏற்கனவே பவுலுடைய செய்தியை கேட்டவர்கள். இயேசு கிறிஸ்துவே மேசியா என்பதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அதனால் லீஸ்திரா மக்களுக்கு தவறான போதனை செய்து ஊழியர்களுக்கு எதிராக ஏவி விட்டு அவர்களை கொல்ல முனைந்தனர். இதுதான் உலகம். போற்றுதலும் தூற்றுதலும் ஒரே இடத்தில் நிகழக்கூடும். போற்றுதலால் இருமாப்படைதலும் கூடாது, தூற்றுதலால் சோர்ந்து போதலும் கூடாது. அதன் பின் பவுல் மரித்து போனாரென்று எண்ணி பட்டணத்துக்கு வெளியே இழுத்து கொண்டு போய் விட்டார்கள். ஆனால் பவுல் எழுந்தார், பட்டணத்துக்குள் போனார். அடுத்த நாளே தெர்பைக்கு புறப்பட்டு போனார். மரித்து போனாரோ என்று எண்ணும் அளவுக்கு அடிபட்ட பவுல் எழுந்து நடந்ததும் அடுத்த நாளே பயணப்பட்டு தெர்பை போனதும் ஆண்டவர் அவரோடே கூட இருந்ததால் நடந்ததல்லவா? மனதை திடப்படுத்துங்கள். ஏற்கனவே ரட்சிப்பின் செய்தியை கேட்டு கிறிஸ்துவின் சீஷரானவர்களை லீஸ்திரா, இக்கோனியா, அந்தியோகியாவில் சந்திக்கிறார்கள். விசுவாசத்தினின்று வழுவி போகாதபடி அவர்களுக்கு புத்தி சொல்லி மனதை திடப்படுத்துகிறார்கள். இது வளர்ந்து வரும் விசுவாசிகளுக்கு ஊழியர்கள் செய்ய வேண்டிய அருட்பணியாகும். மேலும் விசுவாசிகளின் இலக்கு தேவனுடைய ராஜ்யத்திற்கு போய் சேருவது. நம் வாழ்க்கை வழிகளில் உபத்திரவங்கள் இருக்கலாம் என்று ஆவிக்குரிய உண்மைகளை எடுத்து சொல்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கை வெறும் ஆசீர்வாதங்களின் பொழிவு என்ற மயக்கம் நமக்கு கூடாது. மூப்பர்கள் மேலும் சபைகளை கண்காணிக்க நல்ல மூப்பர்களை தெரிந்து கொண்டு அவர்களுக்காக உபவாசத்துடன் ஜெபித்து கர்த்தருக்கு பணி செய்யும்படி ஒப்பு கொடுத்தார்கள். இதை போலவே நம் சபைகளும் ஆட்சி குழுக்களை இன்றும் ஏற்படுத்துகிறோம். அவர்களுக்காக உபவாசித்து ஜெபிப்போம். தேவனுடைய ராஜ்யத்தில் பரிசுத்தமான மகிழ்ச்சி உண்டு. போகும் வழியில் உபத்திரவம் என்னும் முட்களும் உண்டு. தேவனுடைய ராஜ்யத்தில் பரிசுத்தமான மகிழ்ச்சி உண்டு. போகும் வழியில் உபத்திரவம் எனும் முட்களும் உண்டு. ஜெபம். தேவனே, பவுலைப் போல போற்றுதலுக்கும் தூற்றுதலுக்கும் ஆளானாலும் விசுவாசத்தில் நிலைத்திருக்கவும் உபத்திரவங்களை சகிக்கவும் பலன் தாரும். ஆமேன்.